நேற்று ஃபர்ஸ்ட் T20 ஆட்டம் நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா யாருமே வெற்றியாளர்கள் கிடையாது அப்படின்னு இந்த மேட்சை கம்ப்ளீட்டாக ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஆனா சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் ரத்து அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா உடனே மைதானத்துக்கு உள்ள இறங்கி போய் அம்பையர்கள் அதே போல ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சல் மார்ஷ் ரெண்டு பேர்கிட்டையுமே பயங்கரமாக சண்டை போட்டு சூரியகுமார் அவருடைய பயங்கரமான உச்சக்கட்ட கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அப்புறமா ஒரு பிரஸ் மீட்லயும் பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவர் பேசியிருக்காரு. அதுல இந்த ஆட்டம் இந்தியா ஜெயிக்க வேண்டிய ஆட்டம், ஆனா ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அதே போல அம்பையர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்டம் இந்தியா ஜெயிக்க கூடாது அப்படின்னு எச்ச வேலை பண்ணி இந்திய அணியின் வெற்றியை தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக கடுமையாக ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அதே போல ஆஸ்திரேலியா டீம் அம்பையர்கள் மேலேயுமே நேரடியான குற்றச்சாட்டை சூரியகுமார் யாதவ் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி நடந்திருக்கு. அதுல கடுமையாகவும் கோபமாகவும் சூரியகுமார் யாதவ் அவர் பேசியிருக்காரு. ஸோ அந்த வகையில் நேற்று மழை பயங்கரமாக பேஞ்சுது, அதனால மேட்ச் கம்ப்ளீட்டாக ரத்து ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனாலுமே சூரியகுமார் யாதவ் அவர் பேசுறப்ப நம்ம இந்திய அணியின் வெற்றியை தான் இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு கட்டம் கட்டி நம்ம இந்திய அணியின் வெற்றியை தற்போது ஆஸ்திரேலியா அவங்க தடுத்திருக்காங்க, மேட்சை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் பேசியிருக்காரு. அப்படி என்னதான் மேட்ச் நேத்து, அதாவது நம்ம எல்லாருக்குமே லைவ் கட் பண்ணதுக்கு அப்புறமா அதே போல ஜியோ ஹாட் ஸ்டார் அங்கேயுமே கூட லைவ் கட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமாகவும் யாரும் எதிர்பாராத சில சம்பவங்கள் மைதானத்துல நடந்திருக்கு. அதை தான் கோபமாக தற்போது சூரியகுமார் யாதவ் அவர் பேசியிருக்காரு. ஸோ அப்படி என்னதான் நேற்று மைதானத்துல மேட்ச்ல ஆட்டம் லைவ் எல்லாமே கட் ஆனதுக்கு அப்புறமா என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த முழு விவரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அப்பதான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடந்திருக்க அந்த சரி சூரியகுமார் யாதவ் என்னதான் அவர் முழுசா அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அதாவது கேன்பரா சிட்டியில நம்ம இந்திய அணியும் ஆஸ்திரேலியா அணியும் இந்திய நேரப்படி இன்னைக்கு மத்தியானம் ஃபர்ஸ்ட் T20 ஆட்டத்தை விளையாட துவங்கியிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த தொடர் முழுக்க நம்ம இந்தியா அட்லீஸ்ட் 3 ஆட்டமாவது ஜெயிச்சாதான் T20 தொடரை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற அந்த கட்டாயம் ப்ரெஷரோட தான் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் பிளேயர்கள் இந்த மேட்சையே ஃபர்ஸ்ட் விளையாட துவங்கியிருந்தாங்க. ஸோ சூரியகுமார் யாதவ் அவர் டாஸை இழந்திருந்தாலும் அவர் எதிர்பார்த்த அந்த சாய்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணணும் அப்படின்னு தான் சூரியகுமார் யாதவ் இருந்திருக்காரு. அந்த ஆப்ஷனை ஆஸ்திரேலியா கேப்டன் அவரே டாஸ் ஜெயிச்சு நம்ம இந்தியாவுக்காக விட்டு கொடுத்துட்டாரு. அதாவது மிச்சல் மார்ஷ் டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் இந்தியா பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு சொல்ல சூரியகுமார் யாதவ் அவரோ நாங்க எதிர்பார்த்ததும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண துவங்குறாங்க. இதுல அபிஷேக் சர்மா கொஞ்ச நேரம் தடால் புடால்னு நல்லா தான் விளையாண்டாரு. ஆனாலுமே பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு 19 ரன்லயே அபிஷேக் அவுட் ஆக அதுக்குள்ளேயே மழை வந்தும் பாத்தீங்கன்னா ஆட்டத்தை தடைப்பட வைக்க ஸோ அதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் இடைவேளைக்கு அப்புறமா மழை விட்டுருச்சு. மீண்டும் நம்ம இந்திய அணி பக்கம் சூரியகுமார் அதே போல கில் ரெண்டு பேருமே பேட்டிங் பண்ண வராங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே ரொம்ப வேகமா அபாரமா கிடு கிடு கிடுன்னு, அதாவது IPLல ரெண்டு பேருமே எப்படி பொளந்து கட்டுவாங்களோ அப்படிப்பட்ட பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வெளிப்படுத்தி ரொம்ப வேகமா ரொம்ப ரொம்ப வேகமா நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தினாங்க. அதாவது கிட்டத்தட்ட 10 ஓவர் முடிய போது நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரன் தொட போறாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப வேகமா உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கப்ப அப்ப மீண்டும் இரண்டாவது பிரேக், அதாவது ஃபர்ஸ்ட் மழை பெஞ்சப்ப 18 ஓவர் மேட்சாக இந்த ஆட்டம் குறைக்கப்பட்டிருந்தது. இந்த முறை மழை பெஞ்சது, இதுக்கு முன்னாடி பேஞ்சதை விட ரொம்ப பெரிய அளவுல அதிகமா மழை பெஞ்சு கம்ப்ளீட்டா ஆட்டம் இரண்டாவது முறையா துவங்க முடியாத நிலைமை மைதானத்துல நிலவுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மழை அதிகமா பெஞ்சு மைதானம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஈரமாக மீண்டும் மைதானம் அதை சீரமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு மைதானம் சேதம் அடைஞ்சிருந்தது. இதனால திடீர்னு அதாவது மழை விட்டுருச்சு, ஒரு மாதிரி அந்த மேகங்கள் எல்லாமே போய் மீண்டும் மேட்ச் துவங்குறதுக்கான ஒரு மாதிரியான சூழ்நிலை என்னமோ மைதானத்துல இருந்துச்சு. ஆனாலுமே கிரவுண்ட் ஊழியர்கள் எல்லாருமே மீண்டும் ஆட்டம் துவங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கிரவுண்ட் ஊழியர்கள் அவங்க தரப்பு கிட்ட இருந்து தகவல்கள் வெளியாகி இருந்திருக்கு. ஸோ இதை கேட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா அம்பையர்கள் மீண்டும் ஆட்டத்தை துவங்க முடியாது, ஆட்டம் ரத்து அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா அப்பவே மிச்சல் மார்ஷ் அவர்கிட்ட போய் நம்ம சூரியகுமார் யாதவ் அவர் சண்டை போட்டிருக்காரு. மைதானத்திலே வச்சு அவர் சண்டை போட்டிருக்காரு. அதே போல அம்பையர்கள் கிட்டையுமே சூரியகுமார் யாதவ் அவர் கடுமையாக பேசி சண்டை இட்டிருக்காரு. ஸோ இப்படி இருக்க அது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பும் நடந்திருக்கு. அதுக்கும் வந்து சூரியகுமார் யாதவ் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது இந்த ஆட்டம் மீண்டும் நடக்கிறதுக்கான சூழ்நிலை தற்போது மைதானத்துல ஏற்பட்டிருக்கு. ஆனாலுமே மீண்டும் கிரவுண்ட் ஊழியர்கள் அவங்க மைதானத்தை சரி செய்ய முடியாது அப்படின்னு அவங்க பேசுறாங்க, சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பெரிய அளவுல சந்தேகம் எழுது அம்பையர் மேலையுமே, அதே போல ஆஸ்திரேலியா டீம் அவங்க மேலையுமே சந்தேகம் எழுது அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பேட்டியில சூரியகுமார் யாதவ் அவர் ஃபர்ஸ்ட் குற்றமே ஆஸ்திரேலியா அவங்க டீம் மேல கிடையாது, அந்த ஆஸ்திரேலியா அவங்களுடைய CRICKET போர்டு மேலேயே மிகப்பெரிய குற்றச்சாட்டை சூரியகுமார் யாதவ் அவர் பதிவு பண்றாரு. அதாவது ஆஸ்திரேலியா மிகப்பெரிய ஒரு CRICKET வல்லரசு நாடு, நிறைய தொடர்கள் ஜெயக்கூடிய ஒரு மிகப்பெரிய CRICKET பலத்தை ஆஸ்திரேலியா வச்சிருக்காங்க. ஆனா இங்க கேன்பரா இந்த மைதானத்துல ட்ரெயின் ஆகிற அளவுக்கு ஏன் ஃபெசிலிட்டியை வைக்கல? மழை பெஞ்சு மைதானம் இப்படி ஈரமாகுது அப்படின்னா மைதானத்தை முழுக்க கவர் பண்ற அளவுக்கு அந்த வசதி கூட ஆஸ்திரேலியா CRICKET போர்டு கிட்ட இல்லையா அப்படின்னு கோபமாக இந்த கேள்வியை நம்ம சூரியகுமார் யாதவ் எழுப்பியிருக்காரு. அதாவது மழை பெஞ்சப்ப கம்ப்ளீட்டா மைதானம் ஃபுல்லா கவர் பண்ணல, அந்த பிச்சை மட்டுமே, அதுவும் ரொம்ப சாதாரணமா தான் கவர் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டா மைதானத்தை மொத்தமும் ஆஸ்திரேலியா CRICKET போர்டு அவங்க கவர் பண்றதுக்கான அந்த வசதி கூட இல்லாத மைதானமாக தான் இந்த மைதானம் இருந்திருக்கு.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் ஆஸ்திரேலியா cricket போர்டு அவங்களையே நேரடியாக பயங்கரமா குற்றம் சாட்டியிருக்காரு. இப்படி மைதானத்தை உடனடியாக மழை பெஞ்சா மீண்டும் மேட்ச் துவங்குற மாதிரி தயார் பண்ற அந்த ஃபெசிலிட்டி கூட இல்லாத ஒரு மைதானத்துல எதுக்காக மேட்ச் நடத்துறீங்க அப்படின்னு கோபமாக சூரியகுமார் யாதவ் ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராகவும் அதே போல cricket போர்டுக்கு எதிராகவும் திட்டி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மீண்டும் மழை விட்டுருச்சு, கம்ப்ளீட்டா சுத்தமா விட்டுருச்சு, மேகங்கள் எல்லாமே கூட கலைஞ்சு போயிடுச்சு, திரும்பவும் மேட்ச் துவங்க போது விளையாடலாம், அட்லீஸ்ட் ஒரு 5 ஓவர் மேட்ச் ஆகுது துவங்குறதுக்கான அந்த வாய்ப்பு சூழ்நிலை இருந்தும் அம்பையர்கள் அதே போல ஆஸ்திரேலியா cricket பிளேயர்கள் எல்லாருமே கலந்து பேசிட்டு மீண்டும் ஆட்டத்தை துவங்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றப்ப என்னால இதை ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் சொல்றாரு. அதாவது கிரவுண்ட் ஊழியர்கள் எல்லாருமே ஒரு அரை மணி நேரம் மைதானத்துல அவங்க நீர் எல்லாத்தையுமே உறிஞ்சும் விதமா அந்த மிஷினை வச்சு உறிஞ்சி எடுத்துட்டு மைதானத்தை கொஞ்சம் சரி பண்ணாலே மீண்டும் மேட்ச் துவங்குறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனாலுமே இந்த மேட்ச்ல இந்தியா லீடிங்ல, அதாவது நாங்க லீடிங்ல இருக்கோம், 10 ஓவருக்கு 90 ரன் எடுத்துட்டோம். ஒருவேளை இந்த மேட்ச்ல டிஎல்எஸ் மெத்தட்ல ஓவர்களை கணக்கிட்டு குறைச்சி மீண்டும் இந்த ஆட்டம், அதாவது புதுசா 5 5 ஓவர் விளையாட முடியாது அப்படின்னாலுமே இந்தியா விளையாண்ட அந்த ஒரு சில ஓவர்களுக்கான அந்த டார்கெட்டை ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஆட்டம் மீண்டும் துவங்குறப்ப கண்டிப்பா ஆஸ்திரேலியா அவங்க எடுக்க முடியாத மிகப்பெரிய டார்கெட் தான். கண்டிப்பா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அவங்க ரன் சேசிங் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ அது நடக்கக்கூடாது, ஆஸ்திரேலியா டீம் இந்த மேட்ச்ல தோத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கிரவுண்ட் ஊழியர்கள் அவங்க எல்லாருமே மீண்டும் மேட்ச் துவங்க முடியாது, மைதானத்தை சரி செய்ய முடியாது அப்படின்னு திட்டமிட்டே இந்த மேட்சை தற்போது ரத்து பண்ண வச்சிருக்காங்க. இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. அதாவது மீண்டும் மேட்ச் துவங்கினா நிச்சயமா இந்தியா மட்டுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. 10 ஓவருக்கு சுமார் 100 ரன்கள் வரைக்கும் நாங்க எடுத்ததால அந்த 10 ஓவரை திரும்பவும் ஆஸ்திரேலியா அவங்க விளையாடுறப்ப அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஏற்படும். அதனால வேணும்னே கிரவுண்ட் ஊழியர்கள் எல்லாருமே மேட்சை துவங்க முடியாது, மைதானத்தை சரி பண்ற நிலைமையில மைதானம் இல்லை அப்படின்னு பொய் சொல்லி இந்த மேட்ச்ல இந்திய அணியை கட்டம் கட்டி இந்த மேட்ச் மீண்டும் துவங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி இந்த மேட்சை டை ஆக்கியிருக்காங்க, மேட்சை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதை கண்டிப்பா என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் ரொம்ப கோபமா பேசியிருக்காரு. கடுமையாக பாத்தீங்கன்னா அந்த பிரஸ் மீட்டார்கள் சந்திப்புல இந்த மேட்ச் மீண்டும் நடக்கணும், நடக்க வேண்டிய மேட்ச், இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச், ஆனா ஆஸ்திரேலியா அவங்களுக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி இதே நிலைமையில ஆஸ்திரேலியா இருந்திருந்தா கண்டிப்பா இந்தியாவை நெருக்கடிக்கு தள்ளி பேட்டிங் பண்ண வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப ஆஸ்திரேலியா அவங்களுக்கு ஒண்ணு தோத்து போயிடக்கூடாது அவங்க அப்படின்னு மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு மைதானத்துல இருந்தாலுமே, அதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் மைதானத்தை கிளீன் பண்ணா போதும், மீண்டும் மேட்ச் விளையாடலாம். ஆனா அந்த சூழ்நிலை ஆஸ்திரேலியாவுக்கு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டுடக்கூடாது, தோல்வி அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு இந்த மேட்சை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாக ஆஸ்திரேலியா cricket போர்டு அதே போல ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக இந்த விஷயத்தை கோபமாக சூரியகுமார் யாதவ் அவர் பதிவு பண்ணது மட்டும் இல்லாம அந்த மேட்ச் கேன்சல் அபேண்டம் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா மைதானத்துக்கு உள்ளே வந்து மிச்சல் மார்ஷ் அவர்கிட்டையும் அதே போல அம்பையர்கிட்டையுமே நம்ம சூரியகுமார் யாதவ் கடுமையாக பேசி அவர் சண்டையும் போட்டிருக்காரு.
ஸோ ஆஸ்திரேலியா cricket board அவங்க CRICKETல தான் அப்பப்போ அவங்க தோக்குறப்ப ஏதாச்சும் தில்லுமுள்ளு செஞ்சு எதிரணியை தோக்கடிக்க நினைப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எங்க அம்பையர்கள் அதே போல கிரவுண்ட் ஊழியர்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்த மேட்ச்லையுமே அந்த வெற்றிக்கான வாய்ப்பை தற்போது ஆஸ்திரேலியா அவங்க தட்டி பறிச்சிருக்காங்க. இதனால சூரியகுமார் யாதவ் பயங்கரமா கடுப்பாகி ஆஸ்திரேலியா cricket board இப்படி எல்லாரையுமே திட்டி தீர்த்திருக்காரு. ஆஸ்திரேலியா நேத்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடத்தின இந்த மோசமான சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.